இங்க இருக்கியா? என்ன எப்படி இருக்கீங்க? என்ன சிரிக்கிற கோவர்ல? டேய் என்னடா அண்ணனுக்கு தோசை வச்சிருக்க? போற வைடா, அண்ணன் நன்றி உள்ளவரு. கோவர்ல
இல்ல. ஏம்பா நீ ஏதாவது சாப்பிடு.
ஐ காப்பி இருக்க. என்ன காப்பியை நான் துப்புனதுக்கு உங்களுக்கு கோவம் வருமே? அடிக்கலாம் போல தோணுமே, அடிக்க பார்க்கலாம்.
அட உன்னை ஏன்டா நான் போய் அடிக்கிறேன்? உனக்கு காய் பிடிக்கல துப்பி இருப்பேன், அதுக்கு போய் நான் கோச்சுக்கணும்.
அண்ணா என்ன இதை போய் சாப்பிட்டு
என்ன வந்ததுல இருந்து ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கேன், பேசாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க. நாலு போடுங்க, அப்பதான் சரிப்பட்டு வரும்.
அடிங்கண்ணே.
சே சே, ஆரியா பையன் தெரியாத்தனமா பண்ணிட்டான், இதுக்கெல்லாம் நான் போய் கோச்சுக்கலாமா? டேய் மண்டவோட பில்ல எவ்வளோடா?
ஏழு ரூபாய்ண்ணா.
இந்த ஆளு என்ன பண்ணாலும் அடிக்க மாட்டேங்கிறானே, என்ன பண்றது? அண்ணா வாங்கண்ணா, உட்காருங்க, வாங்க. என்ன சரி, நான் தான் தள்ளி விட்டேன். அடி அடி படிச்சா உங்களுக்கு கோவம் வரணுமே, அடிக்கலாமா தோணுதுல்ல?
எதுக்கு போ உன்னை அடிக்கணும்? நீ மந்திர தந்திரம்னு போவ, நமக்கு எதுக்கு இந்த வம்பு?
யோ, மனுஷனா இருந்தா சூடு சுரணை வெக்கம் மானம் எல்லாமே இருக்கணுமியா. நீ ஒரு மனுஷனா? நல்ல ஆம்பளையா இருந்தா என் மேல கை வச்சு போறியா? என்ன முறைக்கிற? அட தூ.
பாடுவா ராஸ்கோல். நானும் போனா போன்னு பார்த்தா ரொம்ப லவ் விடுறீங்க, மிதிச்சிடுவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
காட்டேரி போன காரியம் என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? நல்ல ஆள்கிட்ட அனுப்பிச்சாயா. நான் விக்ரமாதித்தன் காலத்துல இருந்து இருக்கேன். கூடு விட்டு கூடு பாயன், மரம் விட்டு மரம் தாவி இருக்கேன், வேப்பலையால அடி வாங்கியிருக்கேன், விபூதியால அடி வாங்கியிருக்கேன், சாட்டையால அடி வாங்கியிருக்கேன். இவ்வளவு அடி எனக்கு வலிச்சது இல்லையா? அந்த ஆளு அடிச்சு அடி இருக்கேன், என் கற்பமே கலங்கி போச்சியா. என்ன விடு, பாவம் அந்த பையன் இவ்வளவு அடி வாங்கிட்டு எப்படித்தான் இருக்கானோ. யோ, இனிமே இந்த மாதிரி ஆள்கிட்ட என்னை அனுப்பிச்சா அவன் கொடுத்ததை விட உனக்கு டபுள் மடங்கு கொடுப்பேன். யோ, டப்பா தரையா உள்ள போறேன்.
ஜோசியரே, முன்பின் தெரியாத ஆளு, அந்த ஆள்கிட்ட ஒரே தொல்லையா இருக்கு. அவர்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு ஏடு பிடிச்சு கொஞ்சம் விவரம் சொல்லுங்க.
அப்படியா?
ஆ
இந்த கயிறை இந்த ஏட்டுல போடு.
ஆ ஆ ஆ
சொல்றேன் கேளு. முன் ஜென்மத்துல நீ பன்னியா பிறந்த, அவரு மனுஷனா பிறந்து உன்னை உலக்கையாலேயே அடிச்சு கொன்னுட்டாரு.
ஆ
அதுக்கு அடுத்த ஜென்மத்துல அவரு கழுதையா பிறந்தாரு, நீ சலவ தொழிலாளியா பிறந்து அவரை அடிச்சு துன்புறுத்திட்ட.
இந்த ஜென்மத்துல ரெண்டு பேருமே மனுஷனா பிறந்துட்டீங்க. அந்த பகை தீரவே இல்லை. அதனால அவரால உந்தனுக்கு வந்து விழும் உதை இது மாறாது மாறாது மாறாது. சுபம் சுபம் சுபம்.
ஐயோ ஐயோ, இதுக்கு வர வழி இல்லையா?
ஏயா இல்ல, விதிய மதியால வெல்லலான்னு சொல்லிருக்காங்கல்ல, அந்த மதிய வச்சு தப்பிச்சுக்கப்போ.
ஆ மதியா, அவர் என் ஃப்ரெண்டு தான், அவரை வச்சு தப்பிச்சுக்கிறேன்.
யோ, அதான் நீ அந்த ஆள்கிட்ட உத வாங்கிட்டே இருக்கிற. மதின்னு சொன்னது ஆள இல்ல, புத்திய சொன்ன, அதை வச்சு பொழைச்சுக்கப்போ.
ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாய ஓம். நான் சொல்றதை எல்லாம் நல்லா கேட்டுக்கங்க. ஈரான் ஈராக்ல சண்டை போட்டாங்க. என்ன ஆச்சு? பல உயிர்கள் செத்து விட்டன. அதுக்கப்புறம் சமாதானமாய் விட்டார்கள். ஏன் சாகிறதுக்கு முன்னாடியே சமாதானமாயிருக்கலாம் அல்லவா? அதனாலதான் சொல்றேன், யாரு யாரும் சண்டை போடக்கூடாது, யாரு யாரும் அடிக்க கூடாது, அடிக்க கூடாது.
ஏப்பா என்ன அங்க ஒரே கூட்டமா இருக்கு?
என்னங்க, நம்ம ஊருக்கு புதுசா ஒரு சாமியார் வந்திருக்காரு. காணாம போனதையெல்லாம் ஞான திருஷ்டியில கண்டுபிடிச்சு சொல்றாராம்.
அப்படியா? நம்ம பையன் ஒருத்த காணாம போயிட்டான், அவரையே கேட்டு பார்ப்போம்.
கேட்டு பாருங்க.
உட்கார் உட்கார்.
வணக்கம் சாமி.
வணக்கம் அண்ணா. வணக்கம் பக்தா.
சாமி, தங்கள் பாதங்களுக்கு கீழ் நான் அமரலாமா?
நீ அங்கே உட்கார கூடாது, இங்க உட்காரு.
ஆ சாமி, ஊருக்கு புதுசுங்களா?
புதுசா இருந்தாலும் பழசுதான், பழசா இருந்தாலும் புதுசுதான்.
ஆஹா சாமி, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்ங்க. இந்த திருப்பதி பழனிக்கெல்லாம் முடி கொடுக்கறதா வேண்டிக்கிறாங்களே, அது ஏன்?
கேட்டீங்களா? கேட்டீங்களா? புரியுதா உங்களுக்கு?
ஏன் நான் என்ன இங்கிலீஷ்ல பேசினா, கன்னடத்துல பேசினா, தமிழ்ல தானே பேசினேன்?
இல்ல, இது ஒரு நல்ல கேள்வி. ஜனங்களை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. சொல்றேன் கேளுங்க. மூக்க வெட்டினா வளராது, கைய வெட்டினா வளராது, காலை வெட்டினா வளரவே வளராது. ஆனா முடிய வெட்டினா வளரும். அந்த தைரியத்துலதான் ஜனங்க மொட்டை அடிச்சுக்கிறாங்க.
அது சரி சாமி, மொட்டை அடிச்சா முடி வளரும். ஆனா பல பேருக்கு மூளையே வளராம இருக்குதே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதனாலதான் அடிக்கிறாங்க.
சரி, அதை விடுங்க. இங்க பாருங்க. ஏன் சாமி, திருப்பதிக்கும் போகாம பழனிக்கும் போகாம இப்படி ஒரு டப்பா இருக்கே, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல விளையக்கூடிய நிலத்தின் பக்கத்தில் ஒரு தரிசு நிலம் கிடக்கணும் இல்லையா? அது மாதிரிதான் இதுவும்.
சரி, இந்த தரிச நிலத்தை சுத்தி புல்லு முளைச்சிருக்கு, இத மாடை விட்டு மேய விடுறதா, அடுப்புல இருந்து கொல்லி கட்டி எடுத்து கறிக்கு விடுறதா?
நாயை விட்டு நக்க விடு.
நாய் இவனை நக்கணுங்கிறீங்களா, இல்ல இவன் நாயை நக்கணுங்கிறீங்களா?
இல்ல நாய் தான் இவனை நக்கணும்.
போடா போய் நாயை நக்கு போ. ஆடா அதை விடுங்க சாமி, நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். கல் இருக்குது, நாய் கிடைக்க மாட்டேங்குது. நாய் கிடைக்கும் போது கல்லு கிடைக்க மாட்டேங்குது. ஒரு ரெண்டு மூணு நாளா ஒரு பையன் நமக்கு டிமிக்கி கொடுத்துட்டே இருக்கிறான். ஆனா அவன் இந்த டிவிஷன்ல இருக்கிறான். அவன் சவுண்ட் மட்டும் என் காதுக்கு ஒலிக்குது, அவன் கிடைக்க மாட்டேங்கிறான்.
அவன் உன் கையில் சிக்க மாட்டான். அவன் விதியை மதியால் வென்று விட்டான்.
நாய் தொலைது விடுங்க. ஜலதோஷமா இருக்கே, அதுக்கு ஏதாவது மருந்து இருக்கா?
<laughs> இந்தாங்க, இதான் ஞானப்பொடி. இத போட்டுக்கிட்டா ஜகல வியாதியும் போயிரும்.
அப்படியா?
ம்.
இந்தாங்கப்பா, எல்லாருக்கும் ஞான பொடி உறிஞ்சுங்கப்பா.
என்ன ஞானம் வருதா?
பாதி வந்தது.
மீதியும் வரும்.
ஆ, வரும் வரும். வந்து விட்டது. என்ன சாமி இது?
என்னது கம்பளி பூச்சி மாதிரி தெரியுது?
ஓஹோ, இது சாமி. ஏண்டா டேய், என்னை வாடா ஏமாத்த பாக்குற? என்னை நீ ஏமாத்த பாக்குற? ஏய்யோ, ஒருத்தன் சிகப்பு துணியை கட்டிட்டு வந்தா எல்லாரும் சுத்தி உட்கார்ந்து சொல்லுங்கன்னு சொல்ல வேண்டியது. இவன் என்ன இந்தியாவின் தலையெழுத்து மாத்திடுவானா? அரிசி வேலை அப்படியே தான் இருக்கு, பாமாயில் வேலை அப்படியே தான் இருக்கு. என்ன ஏமாத்துற நீ?
ஐயோ,
ஐயா
வாயா.
ஐயா, என்ன எல்லாரும் என் வீட்டு தேடி வந்திருக்கீங்க?
வரவழைச்சிட்டியப்பா.
அடியா, நீ அடிச்ச அடியில எலும்பும் தோலுமா இருந்தவன் எருமக்கடா மாதிரி மாறிட்டான். இனிமே நீ அடிச்ச யானையா மாறி காட்டுக்குள்ளே ஓடிடுவான்.
ஏப்பா, உன்னை நான் புண்படும்படியா அடிச்சேன்? ஐயோ, நான் அடிக்கலப்பா, அன்ப கசக்கி புளியற.
அடி வராரு, அடி வராரு, அடி வராரு.
அப்ப அடிச்ச, இப்போ அணைக்க போறேன். வா வா ராஜா.
ஆஹா,
அடடடடா, இந்த ஒத்துமையை பார்க்கத்தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தோம்.
பாருங்கோ, நல்லா பாருங்கோ. இவன் என் கூட பிறந்த
என்ன வாயில கொசுவா?
உறக்க முடியாத தம்பி. தம்பி, இனிமே நான் உன்னை அடிக்கவே மாட்டேன், இது சத்தியம்.
ஐயோ
அப்பா, அடி பலமா புடிச்சிருச்சா?
என்ன அடிடா
ஐயோ கண்ணு, இனிமே உன்னை அடிக்க மாட்டேன் ராஜா.
அண்ணா, நானும் தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும்
ஏண்டா அரியறதுக்கு என்ன அருவாமனையா?
இல்ல என்ன மன்னிச்சிடுங்கன்னு
இனிமே நீ இங்கேயே இருப்பா.
அப்புறம் நீ என்னப்பா சொல்ற?
இங்கே இருந்துருங்க.
அப்புறம் என்ன? அப்புறம் எதுக்கே பஞ்சாயத்து? வாங்க போலாம், வாங்க போலாம்.
உன் அன்புனால பழையபடி அவன் ஒல்லி ஆயிடணும்.
ஆ சரி, போங்க,
வரட்டுமா? வரேன்.
போயிட்டாங்க.
போய் முடி வெட்டிக்குங்க.
போங்கய்யா.
தங்கப்பா, தம்பி தங்கப்பா, எழுந்திருப்பா, மணி ஒன்பதாகுது.
தூங்கிட்டு இருக்கல, போங்க.
தூங்காதே தம்பி தூங்காதேன்னு பாட்டு கூட்டு இருக்குது, நீ கேட்டது இல்லையா? தூங்குறதுக்கு தான் ராத்திரி இருக்க, பகல்ல தூங்க கூடாதுப்பா.
அடாடாடா, செகண்ட் ஷோ சினிமா பார்த்துட்டு நிம்மதியா தூங்கிட்டு இருக்கேன், போங்கண்ணே.
இந்த பார், சூடா டீ அண்ணன் கொண்டு வந்திருக்கேன், இதை சாப்பிட்டீங்கன்னா தூக்கமெல்லாம் போயிடு. சாப்பிடு.
ஐயோ, நீங்க சாப்பிடுங்க.
இந்த வாங்கிக்க வாங்கிக்க. டேய்
என்னது தூங்குற மழை தண்ணி ஊத்துறீங்களா? அறிவு இல்ல
பின்ன முடிச்சுட்டு இருக்கிற மேல தண்ணி ஊத்துவாங்க. உன்னை எவ்வளவு அன்பா பாசமா கையில டீ எடுத்து வந்து எழுப்புன, எழுந்துச்சாடா நீ?
அண்ணா, சத்தியத்தை மீறாதீங்க.
டேய், உன் வரையில சத்தியத்தை வாபஸ் வாங்கிட்டேன்டா. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். உன்னை எல்லாம் அடிச்சா தாண்டா.